Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நேர்களே வணக்கம். நேரா கேள்விகள் ஜோரான பதில்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரமுகர்களை நாம் வந்து நறுக்கு முறுக்குன்னு நாக்கு பிடிங்கிற மாதிரி பல கேள்விகள் கேட்குறோம். அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பதிலை சொல்கிறாங்க. முடிஞ்சால் சில பேர் கோவமாக நம்மளை அடிச்சிட்டும் போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் அந்த மாதிரி ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. யார் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எந்த தலைப்பில் இந்த விருந்தினரை நாம் அழைத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லியாக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இன்றைக்கி நம்ம தமிழக சூழலில், இந்திய சூழலில் Letter Pad கட்சிகள் அங்கங்கே வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அவங்க எந்த மாதிரி இந்த Letter Pad கட்சிகளை வெற்றிகரமாக நடத்துகிறாங்க, குறிப்பாக என்ன தைரியத்தில் இதெல்லாம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம மனசில் இருக்கும். அப்படிப்பட்ட Letter Pad கட்சியை ஒரு 15-20 வருஷமாக ரொம்ப வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கேன்னு அவரே சொல்லிட்டு இருக்கிறாரு. அரசியல் அசுரன் திரு விடிவெள்ளி அவர்கள் நம்ம நிகழ்ச்சிக்கு நம்மளோட வந்திருக்காங்க. சார் வணக்கம். முதல்ல அவர்கிட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வி தான், உங்களுடைய கட்சி பெயர். இவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு பேர் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இவ்வளோ பெரிய பேர். முதல்ல நீங்களே உங்கள் கட்சி பேரை சொல்லுங்கள். எங்கள் கட்சி பேரெல்லாம் நாங்களே வெளியில் சொல்கிறதுன்றது வந்து ஒரு மாதிரி, இதுக்கே உங்களை எதிர்த்து நாங்கள் ஒரு போராட்டம் பண்ணணும், நாளைக்கே லெட்டர் பேடில் ஒரு அறிக்கை விட வேண்டியிருக்கு. இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ கேட்டதுனால நான் அதை வந்து சொல்லிடுறேன். நான் எங்கள் கட்சியின் பெயர் அகில உலக தன்மான இனமான திராவிட மறுமலர்ச்சி கழகம். என்ன சார் இது இவ்வளோ பெரிய பேர், இப்படி ஒரு பேர்? சார், சமீபத்தில் நீங்கள் நடத்தின ஒரு போராட்டம் அமெரிக்காவை கதிகலங்குற அளவுக்கு நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணியிருக்கீங்க. அந்த போராட்டத்தை பற்றி நீங்களே சொல்லுங்கள். அது என்ன போராட்டம், அது எப்படி இந்த மாதிரியான யோசனை உங்களுக்கு தோணுச்சு? 2016 நாங்கள் மிகப்பெரிய போராட்டம் பண்ணோம். என்ன பண்ணோம்? ஒபாமாவுக்கு எதிர்த்து நாங்கள் வந்து போட்டியிடுவோம் அப்படின்னு. ஒபாமாவை எதிர்த்து போட்டியிடுவோம்னு எல்லாரும் நம்மளை திரும்பி பார்த்தாங்களே. ஒபாமா ஆட்சியிலும் உப்புமா கொடுப்போம்னு ஒரு போராட்டம் பண்ணோம். சொல்கிறேன் விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது அப்போ வந்து இந்த ரெசிஷன் பீரியட் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நிறைய பொருளாதார சிக்கல்லாம் அங்கே வந்தபோது இந்தியர்கள் தமிழர்கள் அங்கே கஷ்டப்பட போகிறாங்கன்னு ஒரு பிரச்சனை வந்தோடனே கவலைப்படாதீர்கள் அப்படின்னு நாங்கள் இங்கேருந்து ஒரு அறிக்கை விட்டோம். ஒபாமா ஆட்சியிலும் உப்புமா வழங்கப்படும். இப்போ சமீபத்தில் நாங்கள் ஒரு அறிக்கை விட்டோமே, டொனால்டு ட்ரம்ப்பை எதிர்த்து தேர்தலை நிற்போம்னா. அப்புறம் என்ன, டொனால்டு ட்ரம்ப்பை ஆதரித்து நிற்போம்னு போட்டோம். அதனால தான் அந்த தேர்தலில் நிற்க முடியல. அவர் ஜெயிப்பார் அப்படின்னு நமக்கு தெரியும், அவர் நம்மக்கிட்ட பேச வருவார் அப்படின்னு நினச்சோம். சரி ஓகே, அவர் ஜெயிக்கிறாரு, அவருக்கு நாம் ஒரு ஆதரவு தெரிவிக்க வேண்டும்னு அந்த அறிக்கையை விட்டு அவருக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து கூட்டணி இல்லைங்கிறதுனால நம்மளால் அதில் போய் நிற்க முடியல. சொல்லிக்க வேண்டியதான் தம்பி, இதெல்லாம் வந்து சொல்லிக்க வேண்டியதான். நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் கேள்வியை தைரியமாக கேளுங்க. எங்கள் கட்சி வந்து உங்களுக்கு வந்து எந்த கேள்விக்கும் நாங்கள் வந்து பதிலை சொல்லக்கூடிய ஒரு தயார் நிலையில் தான் இருக்கிறோம். சார், இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட 234 தொகுதினா எல்லாத்துலேயுமே நிற்க வேண்டியதானே? என்ன தம்பி பொசுக்குன்னு அப்படி சொல்லிவிட்டீங்க? ஏப்பா என் கட்சியில் இருக்கிறதே நான் ஒருத்தன் தான். நான் எப்படிப்பா எல்லா தொகுதி, முதல்ல தொகுதிக்கு ஒரு ஆளை தேடணும்ப்பா, அப்புறம் நடுத்தரில் நிற்க வேண்டியது தான்.
எல்லா தொகுதியிலையும் சுற்றுப்பயணம் போய் நான் வேணால் நின்றுட்டு வரலாம். எல்லா தொகுதியிலையும் நிற்பது என்பது எங்களை போன்ற கட்சிகள் செய்யக்கூடாத விஷயம். அதை புதிதாக உருவெடுக்கக்கூடிய எங்களை போன்ற கட்சிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் நான் பதிவு செய்கிறேன். இது வந்து நீங்கள் எங்கள் கிண்டல் அடித்து கேலி அடித்து பரிகாசம் செய்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா தொகுதிகளிலும் எங்களால் எப்படி நிற்க முடியும்? தொண்டனே இல்லாத ஒரே கட்சி என்பதை சொல்லிக்கொள்ள நான் பெருமைப்படுகிறேன். தொண்டனே இல்லாத தொண்டையை மட்டும் வைத்துக்கொண்டு லெட்டர் பாடில் கட்சி நடத்தி கொண்டு இதெல்லாம் பெருமை தம்பி. தேர்தலுங்கிறீங்க, கூட்டணிங்கிறீங்க, இந்த மாதிரி தைரியமாக சில வார்த்தைகள் விட்டுறீங்களே, தேர்தலில் என்ன மாதிரியான வாக்குறுதிகள் நீங்கள்லாம் கொடுங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழித்து அதனால் வரக்கூடிய பணம் வீட்டுக்கு 2 கோடி தலா கொடுத்தே தீருவோம். எப்படி வாக்குறுதி? மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு குடிமகனுக்கும் அனைத்து செலவுகளையும் எங்கள் கட்சி பார்த்துக்கொள்ளும். இதெல்லாம் என்னங்க, வறுமையை ஒழிக்க அருமையான திட்டம் வச்சிருக்கேன். ஒவ்வொரு வீட்டுக்கும் பணம் அச்சடிக்கும் எந்திரம் இலவசமாக வழங்கப்படும். சார் ஒரு நிமிஷம், இந்த மாதிரி நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறீங்களே, இந்த மாதிரி ஒரு எந்திரத்தை உங்களால் கொடுக்க முடியுமா? இப்படி ஒரு மெஷின் உங்களால் கொடுக்க முடியுமா? நீங்கள் பாட்டுக்கு இப்படி சொல்லிகிட்டே இருக்கீங்க, என்ன முடியுமான்னு கேட்குறீங்க? எங்களை ஆட்சியில் உட்கார வச்சு பாருங்கள் மக்களே, நீங்கள் எங்களை ஆட்சியில் உட்கார வச்சு பாருங்கள், இது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். உட்கார வைக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியுமே, அதனால தானே தைரியமாக சொல்கிறது. வாக்கு நீங்கள் தரும் வாக்கு தருகிறீர்களோ இல்லையோ, நாங்கள் உறுதியாக தருகிறோம் வாக்கு, அது எங்கள் வாக்குறுதி. சார், முதல்ல மக்களுக்கு இந்த விஷயத்தை நாங்கள் தெளிவுபடுத்தணும். கட்சி அப்படின்னா அதுக்கான கொடின்னு ஒன்று இருக்கும். இந்த மாதிரி ஒரு கட்சி கொடி நாங்கள் பார்த்ததே இல்லை. முதல்ல அதை பாருங்கள். இந்த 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 மாதிரியான ஒரு கட்சி கொடி அவசியமா? வித்தியாசமாக இருக்கணுங்க. பெண்களின் மனதை கவரும்படியான கட்சி கொடி இருக்க வேண்டும். அதனால பிங்க் கலர். நம்ம வீட்டு அம்மாக்களுக்கு தெரிந்த கலரை கொண்டு வரணும்னு நினச்சேன், அதனால ராமர் கலர் நீலம். சார் என்ன கலர் சார் இது? பிடிக்குதுல்ல, கலரை பார்த்தாலே அப்படியே ஜொலிக்குதுல்ல, அடிக்குதுல்ல. அதுதான் எங்கள் கட்சியோட திறமை. இந்த மாதிரி கட்சி கொடி உங்களால் உருவாக்க முடியல அப்படின்னு பல பேருக்கு வைத்தறிச்சல். அது இருக்கட்டும், இதெல்லாம் செய்கிறோம்ல. எதுக்கு அந்த பச்சை கோடு, வறுமை கோடு நினச்சிக்கோங்க, விவசாயம் நினச்சிங்க, இயற்கை நினச்சிங்க, சுற்றுச்சூழல் ஏதாவது நினச்சிங்க. எதுக்கு சார் சம்பந்தமே இல்லாமல் அங்கங்கே புள்ளி வச்சுருக்கீங்க? இருக்கட்டும், கட்சி கொடி எங்கேயாவது கீழே விழுந்ததுன்னா அங்கே ஊரில் போகிற வர அம்மாக்கள்லாம் அதில் கோலம் போட்டு விளையாட்டம். யாருக்காவது பயனுள்ளதாக எங்கள் கட்சி கொடி இருக்கணும்ல. இதில் என்னங்க தப்பு? இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பேச, இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது எங்களுக்கு இருக்க முக்கியமான ஒரு ஆர்வம், இந்த மாதிரி எத்தனை Letter Pad கட்சிகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? தெருவுக்கு ஒரு கட்சி, சாதிக்கு ஒரு கட்சி, இனத்துக்கு ஒரு கட்சி, மதத்துக்கு ஒரு கட்சி, அண்ணனுக்கு ஒரு கட்சி, தம்பிக்கு ஒரு கட்சி, எத்தனை கட்சி இருக்குது யாருக்கு தெரியும்? ஆரம்பித்தவரை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பார், அவருக்கே தெரியாது ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுதா இருக்கா, ரெனியூ பண்ணியிருக்கா இல்லையான்னு. எக்கச்சக்கமான கட்சிங்க. நானே 4 கட்சி வச்சுருக்கேன். ஏங்க வச்சுக்கூடாது? இருக்குது. அந்த கட்சியை மாற்றி இதுக்கு வந்திருக்கேன். சார் உங்ககிட்ட நான் கேட்குற கேள்வி இதுதான், நான் மட்டும் இல்லை மக்களும் நினைக்கிற கேள்வி இதுதான். நீங்கள் இந்த மாதிரியான அரசியலில் இப்படி செய்கிறீங்க, அப்படி செய்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு கட்சி நடத்துகிறீங்க, வளரக்கூடிய இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள் உங்களை பார்த்து வழி தவறிட மாட்டாங்களா அரசியல் சம்மந்தமாக? இப்போ என்னை பார்த்து எனக்கு அரசியல் தெளிவு இருக்குன்னு நினச்சிக்க போகிறேன், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நேற்று கூட ஒரு போராட்டத்துக்கு அறிக்கை விட்டுட்டு தான் வந்தேன். ட்ரம்ப் தெருவில் பம்ப் வைப்போம், குடி தண்ணி பம்பு கொண்டு வருவோம், வறட்சி இல்லை ஏதாவது பண்ணுவோம். எப்படி இந்த மாதிரி ஒரு சிந்தனை, எப்படி இந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு பார்வை, எப்படி இந்த ஐடியா உங்களுக்குலாம் தோணுது?
என்னை புகழாதீங்க சார். Letter pad கட்சி வச்சுருந்தாலும் சுற்றி என்ன நடக்குதுன்னு படிச்சுக்கிட்டே இருக்கணும். 5-6 சிந்தனையாளர்கள் வந்து பிளாகில் எழுதுறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை எடுத்து நம்ம 2-3 மீட்டிங்கில் பேசினோம்னா ஒரு 4 பேர் கூட்டமாக உட்காருவாங்க.
அதான பார்த்தேன்
ஏதாவது நம்ம கட்சிக்கு இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். நம்மளை ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து ஏதாவது போடுவாங்களா? அதனால தான் நம்மளுது இல்லைங்க, சிந்தனையாளர்கள் சொல்கிறத எடுத்து விடுறது தான். உங்களை பற்றி ஏதாவது மீம்ஸ் வந்திருக்கா? என்ன எப்படி கேட்டீங்க? 5 மீம்ஸ் வந்திருக்கு. 5 மீம்ஸ் வந்திருக்கீங்கன்னு நாங்கள் யாரும் பார்க்கவே இல்லையே. 5 மீம்ஸ் வந்தது. வந்த 5 மீம்ஸை நான் வந்து குரூப்பில் போட்டேன். ஆனால் யாருக்கும் போகலை. காரணம் என்னென்னா அந்த குரூப்பில் நான் மட்டும்தான் இருக்கேன். என்ன யோசிக்கிறீங்க? நான் ஒரு ஆள் இருந்து குரூப் பண்ணுறீங்களா? அதுதான் எங்கள் கட்சி, அதுதான் எங்களுடைய பிரச்சனை, அது எங்களுடைய ஸ்டைல். அது நீங்கள் கிண்டல் அடிக்கக்கூடாது, அதை நீங்கள் கேலி பண்ணக்கூடாது, அதை பார்த்து நீங்கள் வந்து ரசிக்கணும்.
சார். இதெல்லாம்
எங்களுடைய புதுமையை பார்த்து நீங்கள் வந்து பெருமைப்படணும். அதை விட்டுட்டு எங்கள்கிட்ட போய் குரூப்பில் 4 மீம்ஸ் நானே போட்டேனே. சரி, என்ன மீம்ஸ் போட்டிங்க? ஏதாவது உதாரணம் சொல்லுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான மீம்ஸ் ஒன்று சொல்லணும்னா, ஆளே இல்லாத கடையில் யாருக்குடா டீ ஆத்துற அப்படிங்கிற மாதிரி நானே எனக்கு ஃபோட்டோ போட்டு ஒரு மீம்ஸ் போட்டேன். இதெல்லாம் நம்மளே பெருமை பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது நீங்கள் உங்களுக்கு. ஓகே நேயர்களே, இன்றைக்கி நம்முடைய நிகழ்ச்சியில் இருங்க சார். இன்றைக்கி நம்முடைய நிகழ்ச்சியில் திரு விடிவெள்ளி அவர்கள், அரசியல் அசுரன் விடிவெள்ளி அவர்கள் வந்து Letter Pad கட்சியை எவ்வளவு சிரமப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார், எவ்வளவு சுதந்திரமாக நடத்தி கொண்டிருக்கிறார், எவ்வளவு சிறப்பாக வித்தியாசமாக நடத்தி கொண்டிருக்காருன்றதை பற்றியெல்லாம் அவர் வந்து நிறைய சொல்லிட்டு இருந்தார். இந்த நிகழ்ச்சி, இந்த உங்களுடைய பேட்டி உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த வீடியோ பிடித்திருந்தால் கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க அப்படிங்கிற ஒரு தகவல்.
தகவலை
என்ன தம்பி வீடியோலாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்கள், ஒவ்வொரு வீட்டிற்கும் சப்ஸ்கிரிப்ஷன் நாங்களே உருவாக்கி கொடுப்போம். சீக்கிரம் இந்த ஷோ முதல்ல இப்போ நிறுத்துங்க, நாங்களே அவர்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். முடியுமா உங்களால்?
சார் சும்மா இருங்க சார். சார்.
ஐயா சாமி வேணாம், நாங்களே ஏதோ பொழப்ப ஓட்டின்னு இருக்கோம். நன்றி, வணக்கம்.